என்னுடைய பெயர் வந்து அமிர்தவர்ஷினி. நான் வந்து இப்போ வந்து automatic vehicle over speed control பற்றி பேச வந்தேன், செஞ்சுருக்கேன். இப்போ வந்து இந்த இந்த ப்ராஜெக்ட்டு ஆர்எஃப்ஐடி மூலமாக ஒர்க் ஆகுது. ஆர்எஃப்ஐடி மூலமாக ஒர்க் ஆகுது இந்த project. R F I D means radio frequency radio frequency identify development. இந்த சிஸ்டம் ஃபுல்லாகவே மே இது இப்போ வந்து இதில் வந்து ஃபோர் பட்டன்ஸ் இருக்கு. இதில் வந்து ஃபோர் பட்டன்ஸ் இருக்கு. இப்போ வந்து எஃப் அமுத்துனோன்னா இப்போ வந்து ஃப்ரண்ட்ல போவோம், பி அமுத்துனோன்னா பேக்ல போவோம், இப்போ எல் அமுத்துனோம்னா லெஃப்டில் போவோம், ரைட் ஆர் அமுத்துனோம்னா ரைட்ல போவோம். இப்போ வந்து அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணோடனே ஒரு ஃபிஃப்டி எயிட்டி கிலோமீட்டர்ஸில் இப்போ வந்து ஒரு வெஹிக்கிள் போகுது. இப்போ வந்து ஒரு ஸ்கூல் ஜோன் அல்லது ஹாஸ்பிட்டல் ஜோன், டிராஃபிக் ஜோன், இது மாதிரி பிளேசஸ் வரும்போது நம்ம வந்து ரிமோட்டால் நம்ம வந்து இந்த இதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அப்போ வந்து ஸ்லோவாக ஆகிடும். இப்போ வந்து ஃபிஃப்டி கிலோ ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் போகிற ஸ்பீடு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸாக வந்து குறைஞ்சிடும். இதனால ஸோ இந்த ஆர்எஃப்ஐடி மூலமாக நம்ம வந்து பல விபத்துகளை தவிர்க்கலாம், உயிரை பாதுகாத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு டிரைவர் வந்து கேர்லெஸ் மிஸ்டேக்லாம் பண்ணி ரொம்ப ஆக்சிடெண்ட் ஆகுது. அதனால ஆக்சிடெண்ட் ஆக்சிடெண்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம பின்னாடி இந்த இதை வச்சு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் நம்மளே. Thank you.